வணக்கம், PGB city properties. பாருங்கள் மக்களே, இண்டிவிஜுவல் ஹவுஸ். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மக்களே, இண்டிவிஜுவல் ஹவுஸ், தாம்பரம் அருகே இண்டிவிஜுவல் ஹவுஸ். மக்களே, தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த வீடு எங்கே அமைந்திருக்கிறது என்றால் வண்டலூரிலே ஜிஎஸ் ரோட்லேருந்து 80 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. மக்களே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீடு கனவு உண்டு. அந்த சொந்த வீடு கனவு எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுங்கள். மக்களே, உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம் தனி வீடுகள் மக்களே, அப்பார்ட்மெண்ட் வீடுகள் மற்றும் பங்களா வீடுகள், CMDA approved land, MMDA approved land, DTCP approved land தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த வீடு வந்து வண்டலூர் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து மிக மிக அருகிலேயே அமைந்துள்ளது. ஒரு அருமையான வீடு. பெரிய பஸ் ஸ்டாண்ட், அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கிளாம்பாக்கத்தில் மாற்றியுள்ளது தெரியும். அந்த பஸ் ஸ்டாண்டு மிக மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது. Land Area 2346 சதுரடி. ஒரு கிரவுண்டுக்கு 54 சதுரடி தான் கம்மி. அருமையாக அமைந்திருக்கிறது மக்களே. கீழே மேலே வீடு பாருங்கள். வெளியில் படிக்கட்டு வைத்து மிக மிக அருமையாக கட்டியிருக்கிறார்கள். CMDA approved land, CMDA approved land, building approved எல்லாமே இந்த வீட்டிற்கு இருக்கிறது. மக்களே, இந்த வீட்டிற்கு 90% உங்கள் தகுதிக்கேற்ப நாங்கள் உங்களுக்கு லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம். மக்களே, தகுதியுடையோர் உடனே வந்து பாருங்கள். மக்களே, குடும்பத்தோடு வாருங்கள். உங்கள் குடும்பத்தோடு வந்து பாருங்கள். வீடு பிடித்து கொண்டால் உடனே அந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட், லீகல் ஒப்பீனியன் சரியாக இருந்தால் உடனே வாங்கிவிட வேண்டும். மக்களே, நாட்களை தள்ளி போடாதீர்கள். இன்று லட்சங்கள், நாளை கோடி. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும்.
மக்களே, எல்லா வீடியோவிலும் நான் இதை சொல்லி கொண்டிருக்கிறேன் மக்களே. மக்களே, தேவைப்படுவோர் தகுதியுடையோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். உங்கள் வீடு கனவை நிறைவேற்றி கொள்ளுங்கள் மக்களே. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK car parking அமைந்திருக்கிறது. ஒரு லக்ஸுரியான வீடு. வாருங்கள் வாருங்கள் மக்களே. உங்களுடைய வீடு மனை மற்றும் தனி வீடுகள், பங்களா வீடுகள் விற்பதற்கும் எங்களுடைய சேனலில் ப்ரொமோட் செய்வதற்கும் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். ஃபஸ்ட் ஃப்ளோரில் 1 BHK பாருங்கள். ஒரு அருமையான ஏரியா, விஐபி ஏரியா, லக்ஸூரியான ஏரியா. இந்த வீட்டிற்கு வாடகை சில பேர் வாடகை வர்ற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதை வாடகைக்கு விட்டால், கீழே மேலே வாடகைக்கு விட்டால் 30,000 ரூபா வாடகை வந்துவிடும். பாருங்கள், ஒரு அருமையான வீடு. தேவைப்படுவோர் தகுதியுடையோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, வீடு வாங்க வேண்டும் என்று உங்கள் கனவு இல்லம் நிறைவேற வேண்டுமென்றால் குடும்பத்தோடு வாருங்கள். குடும்பத்தோடு வந்து வீட்டை பாருங்கள். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாட்களை தள்ளி போடாதீர்கள். லட்சங்கள் கோடிகளாகும், கோடி கோடிகளாகிக் கொண்டே இருக்கும். நாம் வீடியோவை தான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஆதலால் முடிவு செய்தால் வீடு வாங்க வேண்டும் என்று தகுதி இருந்தால் உடனே வாங்கிவிட வேண்டும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும் வீடியோவை. ஆதலால் எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக உங்கள் கனவு இல்லத்தை உங்கள் தகுதிக்கேற்ப வீடுகள் எங்களிடம் இருக்கின்றன. உங்கள் தகுதிக்கேற்ப வாருங்கள், வந்து பாருங்கள், உங்கள் கனவு இல்லத்தை நிறைவேற்றி கொள்ளுங்கள். வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 300 மீட்டர் தான். வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 300 மீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது மக்களே. இந்த வீட்டுடைய விலை வந்து 2 கோடி, 2 கோடி நெகோசபிள். வாங்க மக்களே. மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.